நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். திமுக அமைச்சர்கள் ஊழல் செய்வதில் பட்டம் பெற்றிருக்கார்கள் என கோவையில் பேசியிருக்காரு மத்திய அமைச்சர் அமித்ஷா. அமித்ஷா தமிழகம் வரும்போதெல்லாம் அப்போது யார் ஆட்சியில் இருந்தாலும் ஊழல் அரசு என பேசுவதையே வாடிக்கையாக வச்சிருக்காரு. அமித்ஷாவுக்கு ஒரே மாதிரியான ஸ்கிரிப்டை யாரோ எழுதி கொடுத்து கொண்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலில் திருச்சியில் பிரச்சாரம் செய்ய அமித்ஷா வந்தபோது நாட்டிலேயே ஊழல் மிகுந்தது ஜெயலலிதா ஆட்சி தான் அப்படின்னு பேசினார். அந்த ஆட்சியின் நீட்சியாக இருந்தது எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தபோது தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை ஒன்பதாம் தேதி சென்னையில் பேசிய அமித்ஷா நாட்டிலேயே ஊழல் அதிகமாக உள்ள மாநிலமாக தமிழகம் இருக்கு அப்படின்னு பேசினார். அந்த பழனிசாமி ஆட்சியை விமர்சித்து விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த போனதை அமித்ஷாவுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறோம். ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி ஆட்சிகளை ஊழல் ஆட்சின்னு சொல்லிட்டு அதிமுகவோடு கூட்டணி போடுவதெல்லாம் அமித்ஷாவின் சாணக்கியத்தனம் போல. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு எங்கு போனாலும் அதே ஸ்கிரிப்ட் தான் அமித்ஷா வாசிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் கர்நாடக சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய அமித்ஷா இந்தியாவில் ஊழல் மிகுந்த ஆட்சியை நடத்தியவர் சித்தராமையா என்றார். அங்கே ஆட்சியில் இருந்த பாஜகவின் பசவராஜ் பொம்மை அரசைத்தான் நாற்பது சதவீத லஞ்ச அரசு என மக்கள் தேர்தலை தூக்கி எறிந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில் தெலுங்கானா சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய அமித்ஷா இந்தியாவில் ஊழலில் முதலிடம் பிடித்தவர் சந்திரசேகர் ராவ் என்றார். தேய்ந்து போன கீறல் ரெக்கார்டு போல சொன்னதையே சொல்லிக் கொண்டிருந்தார் அமித்ஷா. நாட்டிலேயே ஊழல் அதிகமாக உள்ள மாநிலமாக தமிழகம் உள்ளது என எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை விமர்சித்த அமித்ஷா அந்த ஆட்சியில் தொடர்புடைய அமைச்சர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தார்? அதிமுக ஆட்சியில் நடந்த சோதனைகளை எல்லாம் மறந்துவிட முடியுமா? கரூர் அன்புநாதன், சேகர் ரெட்டி, முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன், முன்னாள் மேயர் சைதை துரைசாமி, டிடிவி தினகரன், சசிகலா குடும்பத்தினர், சசிகலா உறவினர்கள், சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், முன்னாள் தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவ், செய்யாத்துறை என லிஸ்ட் பெரிதாகி கொண்டே போனது. அவங்க வீடுகளில் நடந்த ரெய்டுகளின் நிலை என்ன? சோதனையில் கிடைத்த பணமும் தங்கமும் சொத்து ஆவணங்களும் என்னாச்சு? சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை சோதனைகளில் சிக்கிய அதிமுகவினர் எல்லாம் எப்படி புனிதர்களாக மாறினார்கள்? இந்த சோதனைகள் அனைத்தும் எடப்பாடி பழனிசாமியையும் பன்னீர்செல்வத்தையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க மோடியால் மேற்கொள்ளப்பட்டவை. இந்த சோதனைகளை தொடர்ந்துதானே மத்திய அரசின் நீட், உதை உள்ளிட்ட திட்டங்கள் பழனிசாமி அரசு ஆதரித்தது. அதிகார அமைப்புகளை கொண்டு அதிமுகவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க இந்த சோதனை நாடகங்கள் நடத்தப்பட்டன. தனக்கு எதிராக வருமான வரித்துறை மேற்கொண்ட நடவடிக்கையிலிருந்து தப்பிக்கவே அதிமுக என்ற கட்சியை எம்ஜிஆர் துவங்கியது வரலாறு. சோதனையால் பிறந்த கட்சியை அரை நூற்றாண்டுகள் கழித்து சோதனைகளின் மூலமே ஆட்டி படைத்து வருகிறது பாஜக. ரெய்டை தவிர தமிழகத்தில் தங்களது செல்வாக்கை நிலைநாட்ட பாஜகவுக்கு வேறு வழி இல்லை போல.
எதிர்க்கட்சிகளை பழிவாங்க விசாரணை அமைப்புகளை ஏவுவதுதான் காலம் காலமாக நடக்கும். ஆனால் மோடி ஆட்சியில் அவை பாஜகவிற்கு ஆள் சேர்க்கும் அடியாட்களாக மாறின. ரெய்டு மிரட்டல்களுக்கு உள்ளானவர்கள் பாஜகவில் சேர்ந்தால் புனிதர்களாகிவிடுகிறார்கள். அந்த புனிதர்கள் மேல் உள்ள வழக்குகள் காணாமல் போய்விடுகின்றன. பாஜகவில் இணைந்தால் சிபிஐ அமலாக்கத்துறை வழக்குகளை முடித்து வைக்கிறோம் என பாஜக பேரம் பேசியது. அந்த சதிகாரர்கள் முன் தலைகுனிய மறுத்தேன் என சொன்னார் ஆம் ஆத்மி கட்சியின் டெல்லி துணை முதல்வராக இருந்த மணீஷ் சிசோடியா. நீங்கள் ஏன் பாஜகவில் இணையக்கூடாது என்று செந்தில் பாலாஜியிடம் அமலாக்கத்துறை கேட்டது என்று நீதிமன்றத்திலேயே அவரது வழக்கறிஞர் கபில் சிபல் அதிர்ச்சி தகவலை சொன்னார். மேற்கு வங்க திரிணாமுல் காங்கிரஸைச் சேர்ந்த சுவேந்து அதிகாரி, அஸ்ஸாம் காங்கிரஸைச் சேர்ந்த இமந்த் பிஸ்வா சர்மா, மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வர் நாராயண் ராணே, சிவசேனாவின் பாவனா காவலி, பிரதாப் சர்நாயக் ஆகியோர்கள் மீதான சிபிஐ அமலாக்கத்துறைகள் வழக்குகள் காணாமல் போனது. இப்படி ஊழல் புரிந்தவர்களை புனிதர்களாக்கி அதில் முனைவர் பட்டம் வாங்கியது பாஜக தான். மகாராஷ்டிரா தேசியவாத காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மூத்த தலைவர் அஜித் பவார் மகாராஷ்டிராவின் துணை முதல்வர் ஆக்கப்பட்டார். அதற்கு முன்பு அஜித் பவாரின் ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை வருமான வரித்துறை முடக்கியிருந்தது. இப்படி மிரட்டித்தான் அவர்களை தங்கள் பக்கம் பாஜக இழுத்தது. அமலாக்கத்துறையால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பாஜகவில் இணைந்ததும் பாஜக வாஷிங் மிஷின் அவர்களை சுத்தமாக்கிவிடும். அவர்கள் மீதான வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ வழக்குகள் கிடப்பில் போடப்படும். அதானியின் ஷெல் நிறுவனத்தில் முதலீடு செய்யப்பட்ட இருபதாயிரம் கோடி யாருக்கு சொந்தமானது? அந்த பணம் எங்கிருந்து வந்தது என அமலாக்கத்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? ஐம்பத்தி ஆறு இன்ச் மார்பினை உடையவர் என்றால் அதானி இண்டன்பர்க் விவகாரத்தில் விசாரணை நடத்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை ஏன் அமைக்கவில்லை? கர்நாடகாவில் எடியூரப்பா பசவராஜ் பொம்மை ஆட்சியில் நாற்பது சதவீத கமிஷன் அரசு என குற்றச்சாட்டு எழுந்தபோது சட்டவிரோத பண பரிமாற்றம் என சொல்லி மோடியின் அமலாக்கத்துறை ஏன் நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை? தேர்தல் பத்திரம் என்ற முறைப்படுத்தப்பட்ட ஊழலை அறிமுகம் செய்தது பாஜக. ரெய்டுக்கு பின் பாஜகவுக்கு நன்கொடை அளித்த நிறுவனங்கள் பற்றியெல்லாம் வெளியாகி சந்தி சிரித்த கதையெல்லாம் அமித்ஷாவுக்கு மறந்து போச்சா?